அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே வணக்கம். இது கன்னியாகுமரி மாவட்டம் திங்கள் நகர் வெற்றி ரியல் எஸ்டேட். நண்பர்களே, பார்த்தீங்கன்னா நமக்கு இப்போது ஒரு அருமையான 1300 ஸ்கொயர் ஃபீட்டு 4 சென்டில் ஒரு அருமையான வீடு வந்திருக்கு. வீடு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா லட்சுமிபுரம் To மண்டைக்காடு மெயின் ரோட்டில் இருந்து நம்ம 250 அடி தூரத்தில் தான் இருக்குது. இந்த வீட்டிற்கு வந்து 13 அடி ரோடு வசதி உள்ளது. 1.5 வருஷம் பழக்கம் உள்ள வீடு. வீட்டை சுற்றி நல்ல ஸ்பேஷியஸான இடம், கார் பார்க்கிங் வசதி, நல்ல போர் வசதி, கரண்ட் வசதி. வீடை சுற்றி நல்ல அழகான வீடுகள் அமைந்திருக்கு. இந்த வீட்டோட ப்ரைஸை பார்த்தீங்கன்னா டோட்டல் 45 லட்சம் கேட்குறாங்க. நம்ம கம்மி பண்ணி பேசிக்கலாம். உங்களுக்கு இந்த வீடு பிடிச்சிருக்குன்னா நீங்கள் கீழே கொடுத்துருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் பக்கத்தில் இருக்கவங்களுக்கும் இந்த இடத்த வீடை காமிச்சு கொடுங்க. வேறு ஏதாச்சும் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா எங்கள் வெற்றி ரியல் எஸ்டேட் ஐடியா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் அண்ட் கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். வீடு வந்து நல்ல வீடு, உங்களுக்கு பிடித்தமான இடம்தான். பாருங்கள் நண்பர்களே, வீட்டை உங்களுக்கு சுற்றி காமிச்சிருப்பாங்க. இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. வீடு, ரூமு, கிச்சன்ஸ் எல்லாம் உங்களுக்கு காமிச்சு தந்திருப்பாங்க. மற்றும் வெளியில் உள்ள சுற்று வட்டார இடங்களை உங்களுக்கு காமிச்சிருக்காங்க. நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும் இந்த வீடு. வாங்கும் நபர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். மேலும் தகவலுக்கு கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். லைக் அண்ட் கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.